என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது. நம்முடைய இருதயம் அனலா இருக்கிறதுனாலதான் நம்ம தியானிக்கும் பொழுது அந்த அக்கினி மூழுகிறது. நமக்குள்ளே ஆண்டவர் அந்த அக்கினியை போடுகிறார். அதை தியானிக்கிற தியானம் இனிதா இருக்கிறது. என்னுடைய வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும். அது மாதிரி நீங்க தியான வசனத்தை சொன்னீங்க, விசுவாசத்தை நம்ம பேசக்கூடாது, விசுவாச வார்த்தையை பேசணும் என்று சொல்லி இன்னும் பல தியான வசனங்களை நீங்க தியானித்திருக்கிறீங்க இன்னைக்கு. அதனால நான் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேன். அப்ப தியானிக்கிற அந்த அனுபவம், இருதயத்தின் தியானமும் நம்முடைய வாயின் வார்த்தைகளும் ஒன்று போல என்னுடைய சமூகத்துல பிரீதியா இருப்பதாக, நான் பிரியமா இருப்பதாக, அது உமக்கு உகந்ததா இருப்பதாக என்று சொல்லி அர்த்தம். நிச்சயமாகவே அது பிரியமாக இருக்கிறது. அதனால ஆண்டவரே இது உமக்கு பிரியம் ஆண்டவரே என்று சொல்லி நம்ம கூடுதலாய் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நான் தியானித்த அந்த ஒரு தியான வசனத்தை மாத்திரம் உங்கள் முன்னால வைக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் பதினைந்து, ஆதி திருச்சபையில பாரம்பரிய கட்டுகள் திருச்சபையின் வளர்ச்சிக்கு அது சவாலாகவே இருந்தது. பாரம்பரிய கட்டுகள் உடைக்கப்படணும். அந்த பாரம்பரியத்தின் கட்டுகளை பரிசுத்த பேதுரு எழும்பி நின்று காரியத்தை விளக்குனார். அதெல்லாம் நீங்க படிக்கும் பொழுதுதான் தெரியும். ஒன்று முதல் இருபத்தி ஒன்று வரை நீங்க படித்து பாருங்க. இந்த கடைசி காலத்திலும் கூட சிலர் வந்து பாரம்பரியத்தை காண்பித்து காண்பித்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறைய இருக்கலாம். அந்த டிசிப்ளின் பண்றதுக்கு தான் ரூல்ஸ் எல்லாம் இருக்கிறது. ஆனா பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கிற திருச்சபையா இருக்கணும். தங்களது காரியத்தை நிறைவேற்றணும்னு நினைக்காம நம்ம ஜெபத்துல தரித்திருக்கும் போதுதான் ஆவியானவர் நமக்கு காரியங்களை வெளிப்படுத்துவார். அப்ப அந்த பாரம்பரிய கட்டிலிருந்து விடுதலை அடையத்தக்கதாக, அந்த சூழ்ச்சியிலிருந்து காக்கப்படத்தக்கதாக, என்ன ஆதாம் சர்ப்பமானது ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனமும் கிறிஸ்துவை பற்றியதான உண்மையிலிருந்து கெடுக்கப்படுமோ என்று சொல்லி பயந்திருக்கிறேன்னு சொல்லி பவுல் எழுதுறாரு. அப்ப அந்த வஞ்சனையினால சபை இந்த நாட்கள்ல ஆதி திருச்சபையில இருந்ததை விட கடைசி கால எழுப்புதல் நாட்கள்ல அதிகமாக முன்னேற வேணும். பாரம்பரிய கட்டுகள் உடைக்கப்படணும். பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்யணும். அப்போஸ்தலர் பதினைந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல விக்கிரகங்களுக்கு எவை எனில் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளுக்கும் இரத்தத்திற்கும் நெருக்குண்டு செத்ததற்கும் வேசித்தனத்திற்கும் நீங்கள் விலகி இருக்க வேண்டும் என்பதே அவசியமான இவைகளை எல்லாம் பாரமான வேறொன்றையும் உங்கள் மேல் சுமத்தாமல் இருப்பது பரிசுத்தாவிக்கும் எங்களுக்கும் நலமாக கண்டது. இவைகளுக்கு விலகி நீங்கள் உங்களை காத்துக் கொள்வது நலமாய் இருக்கும், சுகமாய் இருப்பீர்களாக என்று எழுதினார்கள் என்று இந்த வேத வசனம் இருக்கிறது.
அதாவது இது பிளட் ஆஃப் ஜீசஸ் கிடையாது, இது ரத்தத்திற்கு நெருங்குண்டு சத்தத்திற்கு மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது என்று சொல்லி பழைய ஏற்பாட்டுல லேவியராகம புத்தகத்துல காணப்படுகிறது. இன்றைக்கு வல்லமையின் ரத்தத்தை, இந்த வல்லமையின் ரத்தம் என்று சொல்லி நாம் கிறிஸ்து நமக்காக சிந்தின ரத்தம் வல்லமையின் ரத்தம் என்று சொல்லி, ஆனா இன்னைக்கு ரத்தத்தை புசிப்பது விக்கிரக ஆராதனைக்காரர், சாத்தானியர் அவங்க பண்ணுகிறதான ஆராதனை, சாத்தானுடைய ஒர்ஷிப் என்று சொல்லி அந்த வழிபாட்டு காரியங்களே இருக்கிறது. அது நேரடியாக சாத்தானோடு தொடர்பு கொண்டதா இருக்கிறது. ரத்தத்தை புசிப்பது கிறிஸ்துவுக்குள் அவருடைய ரத்தம் உங்களை முழுவதுமாக நம்மை பிரித்து எடுத்திருக்கிறது. பிசாசுகளோடு நமக்கு ஒன்றுமே இல்லை. ஆனா இன்றைக்கு பில்லி சூனியக்காரர்கள், சாத்தானை வழிபடுகிறவர்கள், அவங்க எல்லாம் துர்க்கிரியைகளுக்கு பயங்கரமா இருக்கிறாங்க என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால அதிக வல்லமையை பெறுவதற்கு அந்த ரத்தத்தை அவங்க பருகுகிறாங்க. தங்களுக்குள்ள இருக்கிற வல்லமையை அவங்க அந்த பிசாசு பிடித்தவங்க தங்கள் சொந்த சரீரத்தை கூட கிழித்து ரத்தத்தை கொடுக்கிறாங்களாம். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்கள் உள்ளான ஜீவனை புதுப்பித்து காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை தருவது. அது எண்ணாகமம் இருபத்தி மூன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு எல்லாம் நீங்க போய் படிப்பீர்கள் என்றால் அது இருக்கிறது. நம்மை புதுப்பிப்பது காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை தருவது எத்தனை நிச்சயம். அப்ப அவருடைய ரத்தத்தினாலும் அவருடைய ஜீவனாலும் தான் நம்ம தேவ பலனை பெறுகிறோம். அதனால சத்துருவின் அரண்களை ஈஸியா இடித்து தள்ள முடியும். இதுதான் உபாகமம் முப்பத்தி மூன்று பதினேழுல இருக்கிறது. அது பூமியின் கடையாந்தரங்கள் பரியந்தமும் முட்டி சென்று நாடுகளையே அவருக்கு சொந்தமாக்க முடியும். அப்போ ஒரு ஆத்துமாவை நம்ம சுதந்திரிக்க முடியும். நம்ம அந்த கம்யூனியன் எடுக்கும் பொழுது கூட மனுஷகுமாருடைய மாம்சத்தை புசிக்காம அந்த ரத்தத்தை பானம் பண்ணாம இருந்தா உங்களுக்குள்ள ஜீவன் இல்லை என்று வேதவசனம் உங்களை எல்லாருக்கும் தெரியும். நம்ம அதனால அந்த ரெவரன்சியல் ஃபியரோடு கூட, மரியாதைக்குரிய அந்த பக்தியோடு கூட நம்மை பரிசுத்தம் பண்ணி கொண்டவர்களாக நிதானித்து பார்த்து அந்த ரத்தத்தை பானம் பண்ணுகிறோம். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம். அது யோவான் ஆறாவது அதிகாரத்துல ஐம்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி ஏழு வரை நீங்க படித்து பார்ப்பீர்கள் என்றால் கட்டாயம் கம்யூனியன் எடுக்கணும். உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்றார். என்னுடைய ரத்தத்தை பானம் பண்றவனுக்கு, என் மாம்சத்தை புசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாள்ல எழுப்புவேன், என் மாம்சம் மெய்யான போஜனம் என்று சொல்லி நாம் அதை அடையாளப்படுத்துகிறோம். அவருடைய அடையாளப்படுத்துறது மாத்திரம் அல்ல, நம்ம உண்மையாகவே அவருடைய சரீரத்தை புசிக்கும் பொழுது நம்முடைய சரீர பலவீனங்கள் எல்லாம் மறையும். நம்முடைய மாம்சம் மெய்யான போஜ, என் மாம்சம் மெய்யான போஜனம் என்று சொல்லுகிறார். மெய்யான ஒரு போஷாங்கே ஒரு சத்தை கொடுக்கிறதே அவருடைய சரீரத்தோடு நம்ம ஐக்கியமாய் இருக்கும் பொழுது. அதே போல அவருடைய நியூ பிளட் அந்த இரத்த உடன்படிக்கைய நம்ம பார்க்கும் பொழுது புதிய உடன்படிக்கையின் ரத்தம் என்று சொல்லி நம்ம எபிரேயர்ல பார்க்கிறோம், எபிரேயர் பத்துல பார்க்கிறோம். அது உடன்படிக்கையின் ரத்தம்னு சொல்லி அந்த உடன்படிக்கையின் ரத்தத்தை நம்மளோட அவர் கவனன்ட் பண்ணியிருக்கிறார். அதை நம்ம அலட்சியம் பண்ணக்கூடாது, அந்த ரத்தத்தை நம்ம துச்சமாய் எண்ணக்கூடாது, நிந்திக்க கூடாது என்று சொல்லிதான் எபிரேயர் பத்து இருபத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நம்ம இதுக்கு அவன் நமக்கு கிரயம் செலுத்தினார், நம்ம எவ்வளவு தூரம் அவன் நம்மை அங்கீகாரம் பண்ணணும்னா, ஆபேல எனக்கு எப்பொழுதும் அந்த காரியம் ரொம்ப பிடிக்கும். ஆபேல அவர் ரெகக்னைஸ் பண்ணாரு, அங்கீகரித்தார். அதுக்கு பிறகுதான் அவனுடைய காணிக்கையை அங்கீகரித்தார். அது போல கர்த்தர் நம்மை முதலாவது அங்கீகரிக்கிறதுக்கு இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம என்ன செய்யணும், கடைபிடிக்க வேண்டியது. அப்போதான் நான் உங்கள நிலைத்திருப்பேன்னு சொல்றாரு. நான் உங்கள நிலைத்திருப்பேன், நீங்களும் நிலைத்திருப்பீங்க என்று சொல்லுகிறார். என்னால நீங்க பிழைப்பீங்க என்று சொல்லுகிறார். அப்போ இதுல இருந்து நாம் புரிந்து கொள்ளுகிற காரியம், ஆண்டவர் நமக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை தருவதும் நிச்சயம், அவருடைய ரத்தத்தினால அவருடைய ஜீவனால நம்மை பரிபூரணப்படுத்துவதும் நிச்சயம். நம்ம பூமியின் கடையாந்திரங்கள் பரியந்தம் உபாகமம் முப்பத்தி மூணு பதினேழுல இருக்கிறது போல தேவ பலனை பெற்றுக்கொண்டு சாதாவா இருக்கிறதுக்கு அல்ல, சத்ருவின் அரண்களை இடித்து தள்ளி பூமியின் கடையாந்திரங்கள் பரியந்தமும் முட்டி சென்று நாடுகளை சொந்தமாக்க, ஆத்துமாக்களை சொந்தமாக்க வேண்டும். அதுதான் நம்முடைய தரிசனமாக இருக்க வேண்டும். இப்பொழுதும் கூட நம்ம கண்களை மூடி இருக்கிற இடத்துல ஆண்டவரே இந்த வசனத்துக்காக நன்றி ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம். அப்பா, இவ்வளவு நேரம் உங்களுடைய பிள்ளைகள் வார்த்தைகளை இந்த நாள்ல அவங்க ஆர்வமாய் தங்களுக்கென மெய்யான அந்த போஜனத்தை, மெய்யான போஷாங்க, உடலுக்கெல்லாம் ஜீவன், ஆரோக்கியம், சரீரத்துக்கு ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாவற்றுக்கும் ஒரு குட் மெடிசனாக அவங்க எடுத்துக்கொள்ள உதவி செய்தீங்களே. எரேமியா சொன்னது போல வார்த்தை கிடைத்த உடனே நான் அதை உட்கொண்டேன், அது எனக்கு இருதயத்துக்கு சந்தோஷமும் என் வழியை செவைப்படுத்துகிறதுமா இருந்தது என்று சொல்கிறார். எஸ் நாள் உங்களுடைய வார்த்தை எங்களுக்குள்ளே அடைப்பட்டு எரிகிற அக்கினியாய் எங்களுடைய எலும்புகளை பலப்படுத்துகிறதா, எங்களுடைய சரீரத்தை பலப்படுத்துகிறதா, இப்பொழுதும் பரிபூரண ஜீவனை உண்டு பண்ணுகிறதற்காக நன்றி. உங்களுடைய வார்த்தையின் போஷாங்குக்காக நன்றி. வார்த்தையை தியானிக்க எங்களுக்கு உதவி செய்தீரே, உமக்கு நன்றி. இப்பொழுது உங்களுடைய வார்த்தையின் படி ஆண்டவரே, ஆதி திருச்சபை அப்போஸ்தல நாட்கள்ல இருந்த அந்த சபையின் குரோத்தை விட, வளர்ச்சியை விட இந்த நாட்கள்ல சபையில பாரம்பரிய கட்டுகள் தங்களுக்கென வாழாதபடிக்கு உங்களுக்கென வாழுகிற அந்த வாழ்க்கை உண்டாவதாக என்று சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே பாரம்பரிய கட்டுகள் உடைபட்டு போவதாக.
இயேசுவின் நாமத்தினாலே அந்த வஞ்சனையின் ஆவி, அந்த சர்ப்பத்தின் ஆவி, ஏவாளை வஞ்சித்து கெடுக்க ஓ பார்த்த ஆவி இன்றைக்கும் உங்களை வஞ்சியாதபடிக்கு பாருங்கள் என்ற வேத வசனத்தின் படி இன்றைக்கு எல்லா ஸ்பிரிட் ஆஃப் இன்னசென்சி இயேசுவின் நாமத்தினாலே பேதமைத்தனம், நான் பேதையாயிருக்கிறேன், எனக்கு ஒண்ணும் தெரியாது இல்ல, ஆண்டுடைய வார்த்தைய படித்தவங்களோ படிக்காதவங்களோ எல்லாருக்கும் ஆண்டவர் வெளிப்பாடை கொடுப்பார். தியானிக்கும் பொழுது உங்களுக்கென நீங்க தியானிக்க வேணும், உங்களுக்கென எடுக்கணும், உங்கள் சபைக்கென தியானிக்கணும், அல்லது உங்களுக்கென முதலாவது எடுத்துக்கொள்ளணும். நான் அதைத்தான் சொல்லுவேன், முதலாவது உங்களுக்கென எடுத்தால்தான் நீங்க உங்க குடும்பத்துல நீங்க பாடி ஆராதிப்பீங்க, குடும்பத்துல அந்த வார்த்தையை நீங்க சொல்ல முடியும், இல்லை என்றால் சொல்ல முடியாது. அப்பா உமக்கு நன்றி. தியானிக்கிற பழக்கத்தை இன்னும் அதிகமாக்கி தருவீராக. எல்லா பாரம்பரிய கட்டுகளும் எல்லா வஞ்சிக்கிற ஆவியின் கிரியைகளும் இந்த நாட்கள்ல செயலற்று போகட்டும் அப்பா, இயேசுவின் நாமத்தினால. ஓ thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. அப்பா உம்முடைய சரீரத்தோடு ஆண்டவரே, அப்பா உம்முடைய ரத்தத்தின் வல்லமையோடு எங்களுக்குள்ள ஆண்டவரே, எங்களோடு ஆண்டவரே நீங்க கனெக்டிவ் ஆகுறீங்க ஆண்டவரே. நாங்க உம்மோடு கூட இணையும்படிக்கு இசையும்படிக்கு எங்களுக்கு அந்த நியூ கவனன்ட்டை ஆண்டவரை தந்திருக்கிறீங்க. புதிய உடைய உடன்படிக்கையின் மத்தியஸ்தரே, புதிய உடன்படிக்கையின் உங்களுடைய ரத்தத்தின் வல்லமைக்காக நன்றி. இந்த கிருபையின் ஆவிய, இந்த ரத்தத்தின் வல்லமைய எபிரேயர் பத்து, எபிரேயர் ஆக்கியோன் பத்துல சொன்னது போல அதை நம்ம அசட்டை பண்ணக்கூடாது, நிந்திக்க கூடாது. குமாரனின் ரத்தத்தை நம்ம கீழே காலின் கீழ் மிதித்து போடுகிறதற்கு அல்ல, அதை ஒவ்வொரு நாளும் அந்த ரத்தத்தின் வல்லமையை நம்ம தியானிக்கும் பொழுது மாத்திரமே அவ எனக்காக எனக்காக பலியானார், எனக்காக ரத்தம் சிந்தினார், நான் அவரோடு உள்ள அந்த இன்டிமசியில அவரோடு உள்ள உறவுல நிலைத்திருக்கும்படிக்கு நிலைத்திருக்கும்படிக்கு எனக்கு அந்த மீட்பை உண்டு பண்ணி தந்திருக்கிறார். அந்த பாவ மன்னிப்பாகிய மீட்பு எனக்கு உண்டாயிருக்கிறது என்று எபேசியர்ல இருக்கிறது. இன்னும் ஆண்டவர் ரத்தத்தினாலே உங்களை சமீபமாக்கினேன் என்று சொல்லுகிறார். நம்மை சமீபமாக்கி இருக்கிறதற்காக நம்ம ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். ஆண்டவரே, எங்களுக்கு உமோடு உள்ள அந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பை கொடுத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அந்த இன்டிமசிக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய திவ்ய சுவாபத்திலையும் எங்களுக்கு ஆண்டவரே பங்கு தந்தீங்களே. உங்களுடைய ஹெரிடிட்டிய, உங்களுடைய கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர்ஸ் எங்களுக்குள்ள ஆண்டவரே நீங்க தருகிறதற்காக நன்றி, தந்ததற்காக நன்றி. கொரிந்திய நிருபத்துல உள்ள வார்த்தை ஞாபகத்திற்கு வருகிறது. நீங்க பரிசுத்தமாக்கப்பட்டீங்க, அவருடைய ஆவியினால கழுவப்பட்டீங்க, அவருடைய ரத்தத்தினால நீதிமானாக்கப்பட்டீங்க, பட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறது. அவர் ஏற்கனவே நமக்காக நிறைவேற்றி முடித்தவைகளை நாம் தியானிக்க தியானிக்க தான் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு காலை பொழுதுல நீங்க அமரும் பொழுதெல்லாம், நீங்க தியானிக்க உட்காரும் பொழுதெல்லாம் தேவனுடைய சமூகத்துல உங்கள் வாழ்க்கையில ஒரு செபிக்கிற அனுபவம் புதிதாக்கப்படும். உங்களுடைய மனம் புதிதாக்கப்படும். உங்களுக்குள்ளே உங்க அறியாமலே உங்களுடைய கண்கள்ல கண்ணீர்கள் பெருகும். நீங்க வார்த்தையை கண்ணை திறந்து தியானிக்கும் பொழுதே உங்களுக்குள்ளே ஆண்டவர் அதை ஜெப குறிப்பாக்கி, அதை தேசத்திற்கான ஜெப குறிப்பாக்கி கொடுத்து ஸ்தோத்திரங்களை பண்ண வைப்பார், ஸ்தோத்திர குறிப்பாக்கி தருவார். உடனே உடனே வார்த்தைகளை நம்ம உட்கொள்ளுகிற அனுபவம் நம்முடைய இருதயத்திற்கு சந்தோஷமாயிருக்கும். அதுதான் நமக்கு உணவாய் இருக்கும். அதுதான் நமக்கு மெய்யான போஜனம். இனி நம்ம எடுக்கும் பொழுது ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய சமூகத்துல தியானத்தோடு கூட மிகவும் கல்வாரியை நமக்கு முன்னாக தியானித்தவர்களாக ஒரு புதிய அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுகிற ஒரு நிச்சயத்தோடு கம்யூனியன் எடுப்போம். ஓ thank you Holy Spirit, thank you Holy Spirit, thank you Holy Spirit. அங்க சுகம் உண்டு, அங்க புதுப்பித்தல் உண்டு, அங்க ஹீலிங் உண்டு, விடுதலை உண்டு. அதனால உணர்ந்து எடுக்க வேண்டும். அவரோடு உள்ள அந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் ஏதோ சடங்காச்சாரமாக அல்ல, ஏதோ பாரம்பரியமாய் அல்ல. நம்ம ஒரு நியூனஸ் நமக்குள்ளாகவே புகுத்த முடியும். எப்படி என்றால் கல்வாரியை நமக்கு முன்பதாக தரிசனமாக வைக்கும் பொழுது, ஓ ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம உட்கொள்ளும் பொழுது, அவருடைய ரத்தத்தின் வல்லமையை தியானிக்கும் பொழுது ஒரு அற்புத சுகம் உண்டாகும். இயல்புக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதம் நடக்கும் உங்களை கொண்டு, நம்மை கொண்டு. உங்கள் வாழ்வில நடக்கும், உங்கள் ஆவி ஆத்தும சரீரத்திலே நடக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை. பிசாசுகள் பயந்து விசுவாசித்து அது கூட பயந்து நடுங்கி ஓடும் இயேசுவின் நாமத்துல, ரத்தத்தின் வல்லமையினால. இப்பொழுது ரத்தத்தின் வல்லமைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உங்களுடைய ரத்தத்தின் வல்லமைக்குள்ள எவ்வளவு அர்த்த புஷ்டி இருக்கிறது தகப்பனே. உங்களுடைய ரத்தம் எங்களை சுத்திகரித்திருக்கிறதற்காக நன்றி. எங்களை நம்ப பண்ணின உம்முடைய வாக்குக்காக நன்றி. எங்களை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய வாக்குக்காக நன்றி. உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கு இருதயத்திலே வைத்து வைக்கும்படிக்கு எங்களிலே நீ மேலும் மேலும் ஸ்பிரிட் மேன்ல டெபாசிட் பண்ண பண்ணுகிறதற்காக நன்றி. எங்களுக்குள்ளே அது ஆண்டவரே ஊறி திளைக்கிறதற்காக நன்றி. எங்களை அந்த அற்புத மண்டலத்திலே திளைக்க வைக்கிற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவருக்கு எது நலமாயிருக்கிறது என்றால் நம்ம அந்த அப்போஸ்தலர் பதினைந்துல நான் சொன்ன வார்த்தையின்படி சில காரியங்களை விட்டு விலகி காத்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆண்டவர் நம்ம மேல பாரத்தை சுமத்துவதற்கு சில வார்த்தையை சொல்லல. நம்ம பாரம் சுமக்க கூடாது என்று சொல்லிதான் அவர் பாரத்தை எல்லாம் சுமந்து தீர்த்து விட்டார். ஆனா சில ஆலோசனைகளை சொல்லுகிறார். சில காரியங்களை எதை நம்ம பற்றி கொள்ளணும், எதை பற்றி கொள்ளக்கூடாது, எதை விட்டு விலகணும்னு சொல்றாரு. அவ்வளவுதான். பரிசுத்த ஆவியானவருக்கு அது நலமா இருக்கிறது. அதனால நமக்கு சொல்லி தருகிறார், கற்று தருகிறார். அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தருகிறதற்காக நன்றி. எங்களுக்குள்ளே ஆண்டவரே அரண்களை நிர்மூலம் பண்ணுகிற அந்த இரத்தத்தின் வல்லமையை ஆண்டவரை நாங்கள் உணரும் பொழுது, தியானிக்கும் பொழுது, உங்களுடைய கிருபையின் ஆவியை நாங்கள் அலட்சியம் பண்ணாதபடிக்கு இந்த கிருபையின் வேளையை, இந்த ஜெப வேளைய நாங்க அசட்டை பண்ணாங்க பண்ணாதபடிக்கு உங்களுடைய சன்னிதானத்துல வந்திருக்கிற அந்த நேரத்திலும் கூட அப்பா எங்களை நீங்க அங்கீகரிக்கிறதற்காக நன்றி. எங்களை நீங்க ரெகக்னைஸ் பண்றீங்க. நாங்க உங்களை அக்னாலேஜ் பண்ண பண்ண எங்கள் மேல உங்களுடைய அங்கீகாரம் உண்டாகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். தேசத்தை சொந்தமாய், ஆத்துமாக்களை சொந்தமாய் சுதந்தரிக்க முடியும். சுதந்தரிப்போம் ஆண்டவரே. உபாகமம் முப்பத்தி மூன்றுல சொன்ன அந்த வார்த்தையின் படி ஆவியானவரை அரண்களை ஸ்ட்ராங் ஹோல்ட்ஸ் எல்லாம் நிர்மூலம் பண்ணுகிற அந்த காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனுக்காக நன்றி. எங்கள் போராயுதங்கள் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலம் உள்ளவைகளாக இருக்கிறது. ஆவியானவர் இந்த ஜெப வேளையில தேவ பலனை இந்த வார்த்தையின் வழியாக எங்களுக்கு கொடுத்து விட்டபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்குள்ள அந்த ஸ்பிரிட் மேன்ல அந்த ஆண்டவரே ஓ அந்த ஸ்ட்ரென்தன் பண்ணி நீங்க அந்த பலனை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்ததற்காக நன்றி, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சகல துதி கன மகிமையாவே செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.